எல்லோருக்கும் வணக்கம். மகாத்மா காந்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். An eye for an eye will only make the entire world blind. இதன் அர்த்தம் என்னவென்றால், நேரடி அர்த்தம் என்னவென்றால், கண்ணுக்கு கண் என்று நாம் பழிவாங்க ஆரம்பித்தால் இந்த உலகம் முழுவதும் குருடாகிவிடும் என்கிறார் மகாத்மா காந்தி அவர்கள். பழி வாங்கக்கூடாது என்பது அவருடைய போதனை. பழி வாங்கக்கூடாது என்பது அவருடைய உண்மை, மிக மிக உண்மை. நமக்கு ஒருவன் தீங்கு செய்து விட்டான் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் நாம் அடுத்தவன் ஒருவனால் மிகவும் கஷ்டப்பட்டு விட்டோம், மிகவும் வருந்தி விட்டோம், மிகவும் நஷ்டப்பட்டு விட்டோம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். நமக்கு அவன் மேல் ஏகப்பட்ட கோபம் வரும். இது இயற்கை. கோபம் வருவது இயற்கை, இதை தடுக்க முடியாது. சாதாரண மனிதர்களாகிய நமக்கு கோபம் வரத்தான் செய்யும். ஆனால் ஆன்மீகத்தில் முன்னேறியவர்களுக்கு கோபம் வராமல் இருக்கலாம். அதற்கே காரணம் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், நாம் எந்த ஒரு காலத்தில் ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு தவறு செய்திருக்கிறோம். அந்த தவறுக்கு தண்டனை இது நடந்துவிட்டது என்று ஏற்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொண்டால் நமக்கு அந்த ப நடந்த நிகழ்ச்சியின் பாதிப்பு, வலி மிகவும் குறைவாக இருக்கும். ஆனால் நமக்கு தீங்கு செய்த ஒருவனுக்கு இறைவன் நிச்சயமாக தண்டனை கொடுப்பான். அவன் கொடுக்கும் தண்டனை போல் நம்மால் கொடுக்க முடியாது. நாம் பழிவாங்கும் உணர்ச்சியால் எது செய்தாலும் இறைவன் அவனுக்கு கொடுக்கும் தண்டனைக்கு நிகராக இருக்க முடியாது. மேலும் நாம் தண்டிக்க ஆரம்பித்தால் அது நமது பாவக்கணக்கில் செய்துவிடும். ஆனால் இறைவன் தண்டித்தால் நமது பாவக்கணக்கில் சேராது. எனவே பழிவாங்கும் எண்ணத்தை விட்டுவிடுங்கள். ஒருவன் நமக்கு கெடுதல் செய்த என்றால், ஒன்று நாம் யாருக்கோ என்றோ செய்த ஒரு கொடுமை இன்று நமக்கு திரும்ப நடக்கிறது என்று எடுத்துக்கொண்டு அமைதியாக இருங்கள். அப்படி கொடுமை செய்த அவனுக்கு இறைவன் நிச்சயமாக ஒரு தண்டனை கொடுப்பான். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்கள். அவனுக்கு அப்படி அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை நம்மால் அவனுக்கு எக்க எக்கேடு கெட்டாலும் எவ்வளவு தான் பாடுபட்டாலும் கொடுக்க முடியாத தண்டனையாக இருக்கும். நம்மால் அது செய்ய முடியாத ஒன்றாக இருக்கும். அவ்வளவு அருமையான தண்டனை இறைவன் கொடுப்பான். இதை நான் எனது வாழ்க்கையிலேயே பார்த்திருக்கிறேன். எனதுக்கு கெடுதல் செய்தவர்கள் அனைவருக்கும் இறைவன் சரியான முறையில் திருப்பி கொடுத்திருக்கிறான். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை, குறைவும் இல்லை. எனக்கு ஒரு மன நிம்மதியை இறைவன் கொடுத்திருக்கிறான். என்னை இவன் கெடுத்து விட்டான், இவனை இறைவன் இப்படியெல்லாம் வைத்திருக்கிறான் என்று நான் கண்ணா கண்கூடாவே பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒன்று அவனுக்கு நோயை கொடுத்திருப்பார் இறைவன், இல்லது அவனுக்கு நம்ம பண இழப்பை கொடுத்திருப்பார். நான் இழந்ததை போல பத்து பல மடங்கு எனக்கு எந்த அளவுக்கு வலித்ததோ அதற்கு அதிகமான அள அளவில் அவனுக்கு வலிக்குமாறு இறைவன் அவனுக்கு தண்டனை கொடுத்திருப்பான். எனவே பழிக்கு பழி வாங்கும் வேலையை விட்டுவிடுங்கள். அந்த வேலையை நாம் வணங்கும் இறைவனிடம் விட்டுவிடுங்கள். அவன் நம்மை விட நன்றாக சிறப்பாக செய்து முடிப்பார். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.